மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு தமிழக மக்களின் நல்வாழ்வுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட புரட்சித் தலைவி அம்மா தமது அரசியல் பயணத்தில் எத்தனையோ சோதனைகளை கடந்து மகத்தான வெற்றி பெற்று வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளார். மாண்புமிகு அம்மாவின் தாயாய், தோழியாய், சகோதரியாய் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கண்ணை இமை போல் காப்பது போல அம்மாவை காத்து தனது சுக துக்கங்களை மறந்தவர். அம்மாவுக்காகவே தன் வாழ்க்கையை துறந்தவர் puratchithaai chinnamma.
மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு தமிழக மக்களின் நல்வாழ்வுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட புரட்சி தலைவி அம்மா தமது அரசியல் பயணத்தில் எத்தனையோ சோதனைகளை கடந்து மகத்தான வெற்றி பெற்று வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளார். மாண்புமிகு அம்மாவின் தாயாய், தோழியாய், சகோதரியாய் முப்பத்து மூன்று ஆண்டுகள் கண்ணை இமை காப்பது போல அம்மாவை காத்து தனது சுக துக்கங்களை மறந்தவர். அம்மாக்காகவே தன் வாழ்க்கையை துறந்தவர் puratchithaai chinnamma. தமிழக மக்கள் நலனுக்காக மாண்புமிகு அம்மா செயல்படுத்திய நலத்திட்டங்கள் எண்ணிலடங்காதவை. அனைத்து தரப்பு மக்களின் நல்வாழ்வுக்காக அம்மா கொண்டு வந்த நலத்திட்டங்கள் ஒவ்வொன்றிலும் puratchithaai chinnamma வின் ஆலோசனைகளும் பங்கு பணிகளும் பொதிந்து இருப்பதை அனைவரும் அறிவோம். மாண்புமிகு அம்மாவின் மக்கள் நலத்திட்டம் ஒவ்வொன்றும் மக்களின் நீண்ட நாள் நன்மைக்காக வடிவமைக்கப்பட்டது, தொலைநோக்கு சிந்தனையுடன் கூடியது, அனைத்து தரப்பினருக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்குவது, சமுதாயத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கும் வழிவகுப்பது என்றால் அது மிகையாகாது. அழியா செல்வமான கல்வியை சாதி, மத, வர்க்க பேதமின்றி அனைவருக்கும் அளிக்கும் வகையில் புரட்சித் தலைவி அம்மா செயல்படுத்திய முன்னோடி திட்டங்கள் கல்வி வளர்ச்சியில் தமிழகத்தை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உயர்த்தியது. உயர்கல்வியில் மாணவ மாணவியர் சேர்க்கையும் பன்மடங்கு அதிகரித்தது. இத்தகைய மகத்தான வளர்ச்சிக்கு காரணம் மாண்புமிகு அம்மாவின் அரசு நிறைவேற்றிய பல்வேறு முன்னேற்ற திட்டங்கள்தான் என்று உறுதிபட கூறலாம். அனைவருக்கும் தரமான கல்வி, மாணவர்கள் கற்கும் திறனை மேம்படுத்த போதுமான அளவில் ஆசிரியர்கள், வறுமை உள்ளிட்ட காரணங்களால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் இடைநிற்றலை தடுக்க சிறப்பு ஊக்கத்தொகை, இப்படி வியக்க வைக்கும் எண்ணற்ற திட்டங்களால் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியில் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு. பள்ளிக்கூட மாணவ மாணவியருக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டுகள், படிப்பு உபகரணங்கள், சீருடைகள், மடிக்கணினி, பள்ளிக்கு சென்று வர மிதிவண்டிகள், இப்படி கல்வி வளர்ச்சிக்காக புரட்சி தலைவி அம்மா செயல்படுத்திய நல்ல பல திட்டங்கள் நாடு முழுவதும் சிறப்பான வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றன.
மாணவ மாணவியருக்கான நலத்திட்டங்கள் எப்படி உருவாகின என்பதை புரட்சி தலைவி அம்மாவின் அருகிலிருந்து ஆலோசனைகள் வழங்கிய புரட்சி தாய் சின்னம்மாவே எடுத்து கூறுகிறார்.
இத்தனை வருஷமா இந்த அரசாங்கம் எப்படி நடக்குது, என்ன என்ன பண்றோம், எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன வேலையை செய்யணும் அப்படின்னு இருக்குல்ல, ஒரு அட்டவணை போட்டு அதை பார்த்து செய்கிறவங்க அம்மா. ஆனால் இந்த அரசாங்கம் அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல, இதுக்கு தெரியவே இல்லை. எனக்கே நான் வந்து தொலைக்காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக உட்காந்து பார்ப்பேன், என்னடா அது, இது கூட தெரியலையே உங்களுக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏழை எளியவங்களுக்கு செய்கிற விஷயமே அவங்களுக்கு முழுசாக தெரியல. அதுக்கு காரணம் என்னங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்னன்னு பாருங்க, இப்போ நான் பிறந்த ஊர் திருத்துறைப்பூண்டி, அப்போ தஞ்சாவூர் மாவட்டம். அது வந்து ஒரு சின்ன பஞ்சாயத்து. இப்போ நான் வந்த கிராமங்களை பார்த்தேனே அந்த மாதிரி தான் எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர் அதுதான். அதனால எனக்கு வந்து அந்த கிராமத்தினுடைய கஷ்ட நஷ்டம் எனக்கு நல்லா தெரியும், சின்ன பிள்ளையிலேருந்து தெரியும் எனக்கு. அதனால எனக்கு அது புரியுது. அதனால நான் அதெல்லாம் எடுத்து அம்மா கிட்ட சொல்லுவேன், இந்தந்த மாதிரி பிரச்சனை, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க வீட்டில் அம்மாக்காரவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க சமையலில் உதவி பண்ணும், ஹெல்ப் பண்ணும், கிடைச்ச நேரத்துக்கு பஸ் வராது, அதனால வந்து இந்த சைக்கிள் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சும்மா வீட்டில் பேசிக்கிறத வச்சே அவங்க கொடுத்துருக்காங்க.
வறுமை நிலையிலும் கல்வி பயிலும் ஏழை பெண்களுக்கு திருமணத்தின் போது தாலிக்கு தங்கம் மற்றும் நிதி உதவியுடன் கூடிய திருமண உதவி திட்டம், கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி பொருளாதார நிலையை உயர்த்தும் வகையில் விலையில்லா ஆடு மாடுகள் வழங்கும் திட்டம், கர்ப்பிணி பெண்களுக்கு சமூக வளைகாப்பு திட்டம், குழந்தைகளுக்கான சத்துணவு திட்டத்தில் சத்து உருண்டைகள் விநியோகம், கருவுற்ற பெண்களுக்கு பேறுகால உதவி திட்டம், குழந்தைகள் நலப்பெட்டகம், பாலூட்டும் தாய்மார்களுக்கு பேருந்து நிலையம் மற்றும் பொது இடங்களில் தனி இட வசதி, இல்லத்தரசிகளுக்கான வீட்டு வசதிகளை பெருக்கும் வகையில் விலையில்லா மின்விசிறி, மிக்சி, கிரைண்டர் வழங்கும் திட்டம், இப்படி அம்மா செயல்படுத்திய ஒவ்வொரு நலத்திட்டத்திலும் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெற்றதோடு தமிழகத்தின் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் பன்மடங்கு உயர்ந்தது.
அனைத்தையும் செய்து கொடுத்தவர் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவகம், திருக்கோயில்களில் அன்னதானம், மருந்தகம், ஏழை எளியவர்கள் வீடு கட்ட சிமெண்ட், கிராமப்புற பெண்களுக்கு ஆடு மாடு வழங்கியது, ஏழை பெண்கள் பள்ளிப்படிப்பை முடித்தவர்களுக்கு இருபத்தைஞ்சு ஆயிரம் ரொக்கமும் எட்டு கிராம் தங்கமும் கொடுத்தார். அதே போல மேல் படிப்பு படித்த பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் எட்டு கிராம் தங்கமும் கொடுத்தார். ஏழை பெண்களுக்கு ஆயிரம் திருமணம் என்ற முறையில் பல குடும்பங்களுக்கு அவர் திருமணங்களை செய்து கொடுத்தார். ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு சமூக வளைகாப்பு திட்டத்தை கொண்டு வந்து செய்தார். கர்ப்பிணி பெண்களுக்கு இணை சத்துணவு விருந்தை வழங்கினார். பேறுகால உதவியாக ஏழை பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தார். நம்மளுடைய ஏழை பெண்கள் குழந்தை பெற்றவர்களுக்கு குழந்தை நல பெட்டகமும் வழங்கியவர் நம்ம அம்மாதான். பஸ் நிலையங்களில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறை வழங்கியவரும் நம் அம்மாதான். ஏழை பெண்களுக்காக கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி இவற்றை கொடுத்தவரும் நம் அம்மாதான். ஏழை பெண் பிள்ளைகள், சிறு பையன்கள் இவர்களுக்கு பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், மிதிவண்டி, மடிக்கணினி இவற்றையெல்லாம் கொடுத்து உதவினார். பசுமை வீடு திட்டம் ஒவ்வொரு வருடமும் அறுபத்தையாயிரம் வீடுகளை கட்டி ஏழை எளிய குடும்பங்களுக்கு சூரிய ஒளியுடன் கூடிய வீடுகளை வழங்கியவர் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்தால் தமிழ்நாட்டை சே- சேர்ந்தவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதியாக கொடுத்தார். வன விலங்குகள் தாக்கி உயிரிழந்தால் அந்த குடும்பங்களுக்கு நாலு லட்சம் ரூபாய் குடும்ப நல உதவி வழங்கினார். ஏழை எளியவர்கள் இறந்தால் ஈமச்சடங்கு நிதி உதவியும் செய்தார். இது எல்லாம் அம்மா இருந்து செய்தவை. இவற்றையெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இன்றைக்கு திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் என்ன செய்தார்கள் என்று கேட்டால் ஒன்றும் செய்யவில்லை. இங்கே வந்து இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹஜ்ஜு பயணம் போகிறதுக்கு அம்மா வந்து நிதி உதவி கொடுத்து செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, நோன்பு கஞ்சிக்கு வந்து அரிசியும் ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் வழங்கினாங்க. இதெல்லாம் அம்மா தான் செஞ்சாங்க. அதனால் என்ன எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாரையும் நினச்சி செய்யக்கூடிய ஒரு மனசு வந்து அம்மாவுக்கு இருந்தது. அந்த மனசு நானும் கூடவே இருந்து பார்த்துருக்கேன். அதனால எனக்கு இது எல்லாமே நல்லா தெரியும்.
ஆவின் பால் விநியோகத்தில் தற்போதைய திமுக ஆட்சியில் பல்வேறு குழப்பங்களும் குளறுபடிகளும் ஏற்பட்டு முறைகேடுகள் நடைபெறும் நிலையில் மாண்புமிகு அம்மா ஆட்சி காலத்தில் ஆவின் பால் உற்பத்தி விநியோகம் ஆகியன எவ்வளவு சிறப்பாக இருந்தன என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஒரு சிறப்பான வெண்மை புரட்சி அம்மா ஆட்சியில் ஏற்பட்டது. மாண்புமிகு அம்மாவின் மக்கள் நலத்திட்டம் ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு பயனுள்ள திட்டங்களாக அமைந்தன என்பதை எடுத்துரைக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா.
மாடு நம்ம கொடுத்தோம். இப்போ மாடு வந்து தொடர்ந்து அம்மா கொடுப்பாங்க. அம்மா இருந்தப்ப வெண்மை புரட்சிங்கிறது தமிழ்நாட்டில் இருந்துச்சு. இப்போ என்ன தெரியுமா பண்ணுறாங்க? பால் அவ்வளவு இல்லை. பால் இல்லைன்னா எங்கேருந்து வரும்? நீ வந்து கிராமத்துக்கு பூ முழுவதும் எந்தெந்த இடத்துல பச்சை, அதாவது விவசாயம் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடங்கள்ல நீங்கள் மாடுங்க அதிகம் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து கொடுத்தோம். அதை கொடுத்ததுனால பால் உற்பத்தியும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ சென்னை மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்க அம்மா இருந்தப்ப அறுபத்தி எட்டு லட்சம் பேர் ஜனத்தொகை இருந்தாங்க. இப்போ ஒரு கோடிக்கு போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிராமத்தில் தோட்டத்துல எல்லாம் வீடு வச்சு இருப்போம். மெட்ராஸ்ல எல்லாம் அப்படி இருக்க முடியாது. எல்லாமே அந்த அடுக்குமாடி குடி குடியிருப்பில் தான் குடியிருக்குங்க. அவங்க எங்கே போய் மாடு வச்சுக்க முடியும்? அவங்க அந்த பாக்கெட் பாலை தான் நம்பி இருக்காங்க. இதுக்கு தான் ஆவின்னு ஒரு நிறுவனம் வச்சுருக்கோம். அம்மா இருந்தப்ப அது லாபகரமாகவும் போச்சு. ஜனங்களுக்கு சொசைட்டியில் பால் கலந்து கொடுத்தாங்க, கறந்து கொடுத்தாங்க. நாங்கள் அதை வச்சு பண்ணோம். அதை வச்சு பண்ணது மட்டும் இல்லை, அதுலேருந்து நம்ம வந்து வெண்ணெய் எடுத்தோம், நெய் எடுத்தோம். மீதி வந்து இப்போ சென்னை மாதிரி பகுதிக்கு நாலு லட்சம் லிட்டர் அஞ்சு லிட்டர் லிட்டர்னு நாங்கள் ஸ்டோரில் வச்சுருப்பாங்க, கூலிங் இதில் வச்சுருப்பாங்க. ரெண்டு நாளைக்கு அதை வச்சுருப்பாங்க. ஏன்னா பால் பத்தலைன்னா பாக்கெட்டு போட்டு கொடுக்கணும், விநியோகம் பண்ணணும்னு. அது இல்லை அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து அங்கே சோழிங்கநல்லூர், மாதவரம் அங்கே வந்து பெரிய மிஷின்லாம் போட்டிருக்காங்க அரசாங்கத்தில். அதனால் அதில் அதை அப்படியே பவுடராக பண்ணிடுவாங்க, மில்க் பவுட்ரு. அதை பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம விற்றுருவோம். அப்போ அதுலேயும் உங்களுக்கு வந்து லாபமான பணம் அரசாங்கத்துக்கு வரும். அதனால் வந்து ஆவின் நிறுவனம் நட்டத்தில் போக விடலை, நாங்கள் நல்லாவே போயிட்டு இருந்தது. அப்போ வந்து கறந்து மாடு கறந்து கொடுக்குறவங்களுக்கு அப்போ அம்மா வந்ததுக்கப்புறம் விலை கூட ஏற்றினோம், லிட்டருக்கு ஏற்றி கொடுத்தோம். அப்போ என்னன்னா லாபகரமாக போனதுனால நம்ம அதை செஞ்சோம். இப்போ நம்மெல்லாம் நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கீழேருந்து கிராமப்புறங்கள்லேருந்து நம்ம வளர்ந்து வந்தோம்.
இப்போ நாம் சென்னையில் இருந்தாலும் நம்ம எங்கேருந்து வந்தோம் அது இப்போ இப்போ தான் நான் யோசிக்கிறேன், ஏன் இந்த முதலமைச்சருக்கெல்லாம் தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது என்ன தெரியுது, அவங்க அப்பா வந்து மந்திரியாக இருந்தவர். அதனால அவரெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து மந்திரி வீட்டு பிள்ளையா சென்னையில் இருந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு கிராமத்தில் உள்ள ஜனங்க படுற கஷ்டம் கிஷ்டம் ஒன்றும் தெரியலை. இதுதான் விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அம்மாவும் தலைவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவர் கஷ்டப்பட்டு வந்து பதினோரு வயசுல ட்ராமாவில் நடித்து அவங்க கொடுக்குற வாங்குற கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டு வளர்ந்தவர் நம்ம தலைவர். நான் எத்தனையோ ட்ரிப் பேசும்போது என்கிட்டயே அதை சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால அவர் கஷ்டப்பட்டு வந்ததுனால அவருக்கு வந்து மக்களோட கஷ்டம் நல்லா தெரியும். இப்போ அம்மாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ரொம்ப செல்லமாக வளர்ந்தவங்க. இருந்தாலும் என்னை போல ஆள் கூட இருந்ததுனால அந்த கிராம சூழ்நிலைகளை பற்றி எடுத்து எடுத்து சொல்லி அம்மாவும் ஒரு கட்டத்தில் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு வேண்டியதை செய்ய ஆரம்பித்தாங்க. இவங்களுக்கு யாரும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் எப்படி நடத்துறதுன்னு தெரியல. ஒரு விஷயத்த சொல்கிறேன், இது மாதிரி தான் எல்லா துறையிலையும் இருக்கு. அதனால இதுக்கு ஒரே வழி இருபத்தி ஆறு தேர்தல் தான். அதில் ஒரு நல்ல முடிவு கட்டி மக்கள் வந்து நல்ல முடிவை எடுக்கணுங்கிறத நான் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன்.
ஏழை எளிய மக்கள், கூலி தொழிலாளர்கள், நிரந்தர வேலையில்லாமல் அன்றாடம் கிடைக்கின்ற வேலையை செய்யும் தொழிலாளர்கள், இப்படி நலிந்த பிரிவினர் மிக குறைந்த செலவில் காலை சிற்றுண்டி, மதிய உணவு, இரவு உணவு ஆகியவற்றை உண்ணும் வகையிலான அம்மா உணவகம், பெண் சிசுவதையை தடுத்து பெண் குழந்தைகளை காப்பாற்றுவதற்கான தொட்டில் குழந்தை திட்டம், கோயில்களில் சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் பசியை போக்கும் வகையில் அறுசுவை உணவளிக்கும் திருக்கோயில் அன்னதான திட்டம், தரமான மருந்துகள் குறைந்த விலையில் கிடைக்கும் அம்மா மருந்தகம், ஏழை எளிய மக்கள் வீடு கட்டிக்கொள்ள குறைந்த விலையில் சிமெண்ட் வழங்குவதற்கான அம்மா சிமெண்ட் திட்டம், ஏழை எளிய மக்களுக்கான பசுமை வீடுகள் திட்டம், விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் குடும்ப நலனுக்காக உழவர் பாதுகாப்பு திட்டம், இப்படி புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் அவர் செயல்படுத்திய மக்கள் நல திட்டங்கள் ஏராளம் ஏராளம். இதன் அடிப்படையில்தான் மாண்புமிகு அம்மாவின் பொற்கால ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் மலரச் செய்ய வேண்டும் என்ற சூளுரையோடு கழகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தி அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடன் தொடர்ந்து செயல்படுகிறார் puratchithaai chinnamma.